ஈவது கரவேல் ஒரு நிமிடக் கதை. ஒரு கிராமத்தில் கணேசன் என்றொரு பெரியவர் இருந்தார். அவர் மிகவும் நல்லவர். ஆனால் அவருடைய இயல்பு சற்று விசித்திரமானது. அவர் யாருக்காவது உதவி செய்தால் அதை யாருக்கும் தெரியாமல் இரகசியமாகச் செய்வார். ஒருநாள் அந்தக் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு ஏழைப் பெண் தன் மகனின் மருத்துவச் செலவுக்காக பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டாள். இதை அறிந்த கணேசன் தன் வீட்டிற்கு அவளை வரவழைத்து தேவையான பணத்தைக் கொடுத்தார். அம்மா, நான் கொடுத்ததை யாரிடமும் சொல்லாதே. என் உதவியை அறிந்தால் எனக்குப் புகழ் கிடைக்கும். அது எனக்கு வேண்டாம் என்று கூறி அனுப்பினார். ஆனால் மறுநாள் காலையில் அந்தப் பெண் கிராமத் தலைவர் முன்னால் கணேசன் ஐயாதான் என் மகனைக் காப்பாற்றினார் என்று எல்லோரிடமும் சொல்லிவிட்டாள். அதைக் கேட்ட கணேசனுக்குக் கோபம் வந்தது. ஏன் இப்படிச் செய்தாய் என்று அவளிடம் கேட்டார். அதற்கு அந்தப் பெண், ஐயா, நீங்கள் எனக்குச் செய்த உதவிக்கு நன்றி. ஆனால் நீங்கள் ஈவது கரவேல் என்ற வார்த்தையை புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் செய்த உதவியை ஒளித்து வைக்க வேண்டுமென்று நினைத்தீர்கள். ஆனால் உங்கள் உதவி வெளியே தெரிந்தால் பிறரும் உங்களைப் பார்த்து உதவி செய்ய முன்வருவார்கள். உங்கள் இரக்கமே இந்த கிராமத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் ஒரு நல்ல வழியைக் காட்டும். அதுதான் நீங்கள் எனக்குச் செய்ததை விடப் பெரிய உதவி என்று பதிலளித்தாள்.